வணக்கம் dpk talks. Saregamapa little champions season 4ல் one of the ஃபைனலிஸ்ட்டாக வந்தவங்க தான் yogasri அவங்க. அவங்கள பற்றின தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். yogasri அவங்க கரூர் மாவட்டத்தில் இருக்க பால்வார்பட்டின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவங்க தான். yogasri அவங்களோட அப்பா மகாமுனி அவர்கள் கட்டட வேலை செஞ்சுட்டு வராரு. இவங்களோட அம்மாவும் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. ரொம்பவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க தான் yogasri அவங்க. இவங்க அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டும் வராங்க. yogasri அவங்களோட உடன் பிறந்தவங்க 3 பொண்ணு ஒரு பையன். ரொம்பவும் ஏழ்மையான குடும்பம் இருந்தாலுமே yogasri அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமையே இருந்தது. இவங்க 2 வயசுலேயே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திருவிழா மேடைகள்லேயுமே பாட ஆரம்பித்தாங்க yogasri அவங்க. yogasri அவங்க இந்த அளவுக்கு பாடுறதுக்கு அவங்களோட டீச்சர் மகேஸ்வரி அவங்களும் பல இடங்களில் மோட்டிவேட்டராக இருந்திருக்காங்க. yogasri அவங்க இப்போது 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 13 வயதாகுது. கலை திருவிழான்ற ஒரு நிகழ்ச்சியிலையும் ஸ்டேட் லெவல் ஃபஸ்ட்டாக இவங்க பாட்டு போட்டியில் கலந்துட்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இவங்களோட பாடலை கேட்டு இவங்களுக்கு இவங்களோட இசையிலேயே வாய்ப்பும் கொடுத்துருக்காரு. சரிகமப முடியறதுக்கு முன்னாடியே பின்னணி பாடகியாகவும் மாறியிருக்காங்க yogasri அவங்க. yogasri அவங்களோட பாடல்கள் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.